Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவினுடைய அவசர செயற்குழு வர்ற வெள்ளிக்கிழமை கூட இருக்குது. இதற்கிடையில எடப்பாடி பழனிசாமி ADMK பொதுச் செயலாளர்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைரக்ஷன் கோர்ட்ல இருந்து வந்தது. அதை எடப்பாடி பழனிசாமி தரப்பு அக்செப்ட் பண்ணி அடுத்த அஃபிடேவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டுக்குள்ள என்ன நடந்தது, அது கோர்ட்டுக்கு வெளியில அரசியல் களத்தில் என்ன மாதிரியான தாக்கங்கள் எல்லாம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற தொடர்பாக பேசுறதுக்காக OPS ஆதரவாளர் முன்னாள் எம்எல்ஏ திரு Suburathinam நம்முடைய இணைஞ்சிருக்கா, பேசுகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜெயலானி.
சார், இதில் ரெண்டு விஷயம். முதல்ல வந்து இந்த வர வெள்ளிக்கிழமை நடக்க இருக்கிற ADMK அவசர செயற்குழு கூட்டம் அப்படிங்கிற பேரில் வந்து எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்காரு. இந்த செயற்குழு கூட்டத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இந்த செயற்குழு கூட்டத்தை பொறுத்தளவில் பெரும்பாலும் நாங்கள் எதிர்பார்க்கிறது என்னன்னா, முதல்ல மாவட்ட செயலாளர் கூட்டம்னு அறிவிச்சார். அப்புறம் இந்த ஒத்தி வைக்கப்படுகிறேன்னு சொல்லி செயற்குழு கூட்டம்னு சொல்லியிருக்காரு. இப்போ வெளியில் பரவலாக பேசப்படுகிற செய்தி, அவர் கூட இருக்கக்கூடிய முன்னணி தலைவர்களும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களும் ஒன்றுபட்ட ADMK தான் பலம் வாய்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்கொள்வதற்கு சரியாக இருக்கும், இதுதான் அரசியல் யதார்த்தம் என்ற கருத்தை எடுத்து வைத்தும் அந்த கருத்து வலுப்பெற்று வருவதாகவும் தான் நாங்கள் அறிகிறோம். இந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின்படி பார்த்தா இரண்டாவது இடம் எப்பொழுதுமே தமிழ்நாடு அரசியல் பாருங்க பிள்ளை அண்ணாவின் காலத்தில் இருந்து திராவிட இயக்க அரசியலாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. ADMK திமுக என்று மாற்றி மாற்றி வரக்கூடிய நிலை மாறி இன்றைக்கு இரண்டாவது இடம் ADMK பெற்றதா இல்லது அல்லது மாற்றணி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றதா என்று ஒரு வாத பிரதிவாதங்கள் நடக்கக்கூடிய ஒரு சூழலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இது மாட்சிமை பொருந்திய கீர்த்தி வாய்ந்த அதனுடைய அரசியல் வரலாற்றிற்கு ஒரு கரும்புள்ளியாகத்தான் பொதுமக்களும் பார்க்கிறார்கள், நாங்களும் பார்க்கிறோம். எனவே உண்மையான உணர்வுள்ள இந்த இயக்கம் வந்து தலைவர் காலத்தில் அம்மா காலத்தில் எப்படி பீடு நடை போட்டது அந்த நிலை அடைய வேண்டும். குறைந்தபட்சம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று என்ற நிலையினாலும் அறுதிட்டு உறுதியாக பெற வேண்டும் என்ற நிலையை அடைய வேண்டும் என்றால் ஒற்றுமைதான் வழி என பெருவாரியாக எண்ணுகிறார்கள். அந்த கருத்து அங்கே எதிரொலிக்கும் என்று பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது.
எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து உங்ககிட்ட யாராவது தொடர்புல இருக்காங்களா? தொடர்பாக நாங்கள் இணைப்பு பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தொடர்பாக OPS கிட்ட யாராவது பேசிகிட்டு இருக்காங்களா?
பரவலாக எனக்கு அரசல் புரசலாக வரக்கூடிய செய்தி. ஆனால் எந்த ஒரு ஒரு இக்கட்டான சூழல் ஒரு அரசியல் இயக்கத்தில் உருவானா பிஹைண்ட் the சீன்னு சொல்லுவோம், பிஹைண்ட் the கர்டைன்ஸ்ன்னு சொல்லுவோம். திரைக்கு பின்னால் தலைவர்கள் பேசுவது வழக்கம். அந்த அடிப்படையில் அண்ணன் OPS அவர்களுடன் அவர் அண்ணன் EPS சைடிலிருந்து முக்கியமானவர்கள் பேசி வருவதாகத்தான் எங்களுக்கு கிடைத்த தகவல், நம்பிக்கை எங்களுக்கு கிடைத்த தகவல் அடிப்படையில் சொல்ல முடிகிறது.
அதே மாதிரி வந்து கோர்ட்டில் கடந்த 2 வாரமும் வந்து முக்கியமான விஷயங்கள் நடந்தது. முதல்ல வந்து கோர்ட் கேட்டுச்சு, நீங்கள் எப்படி உங்களை பொதுச் செயலாளர்னு கிளைம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கோர்ட் கேட்டது. அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்த வாரம் எடப்பாடி பழனிசாமி தரப்பும் வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணாங்க. அதில் வந்து அவங்க 2 அஃபிடவிட்டாக தாக்கல் பண்ணதாக வந்து கேள்விப்பட்டோம். உங்கள் கோர்ட்டுக்குள்ளே என்ன நடந்தது?
அதாவது இந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி சுருக்கமான கடந்த கால வரலாற்றை உங்களுக்கு சொன்னால் சரியாக இருக்கும். அதாவது அதிமுகவுடைய பைலா என்பது உட்கட்சி சட்டத்திட்ட விதி என்பது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உட்கட்சி தேர்தல் நடத்தி ஆக வேண்டும் என்பது கட்சியுடைய சட்டத்திட்ட விதிகள் தெளிவாக சொல்கிறது. அதன்படி நடத்தப்பட்ட தேர்தலில் அண்ணன் OPS அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் அண்ணன் EPS அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நிலையில் இருவரும் இணைந்து ஒரு அறிக்கை வெளியிடுகிறார்கள். 23/6/2022 அன்று அதிமுகவுடைய பொதுக்குழு கூடும் என்று இருவரும் சேர்ந்து in their respective capacity as coordinator and joint coordinator they had issued a statement that General Council will be convened on 22/6/2022 என்று அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் என்ன ஒரு டெவலப்மெண்ட் வருதுன்னா, அந்த பொதுக்குழுவுக்கு பொதுக்குழு உறுப்பினர்கள் என்பது மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் தான் பொதுக்குழு உறுப்பினர்கள். இதில் வந்து இந்த பதவிகளில் இல்லாத முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முக்கியஸ்தர்கள்லாம் அவங்கள இந்த பொதுக்குழுவுக்கு அழைத்தாக வேண்டுமே என்று ஒரு பிரச்சனை வருகிற பொழுது, ரெப்ரசன்டேஷன் வருகிற பொழுது அதை வந்து ஒருங்கிணைப்பாளரிடம் இணை ஒருங்கிணைப்பாளர் சொல்கிறார்கள். எனவே அதை யாரெல்லாம் அழைக்கலாம் என்று தீர்மானிக்க ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை தலைமை கழகத்தில் ராயப்பேட்டையில் கூட்டுகிறார்கள். அந்த கூட்டத்தில் எல்லாமே பேசி முடித்த முன்னாடி திடீர்னு முன்னாள் அமைச்சர் திரு மாதவரம் மூர்த்தி எழுந்து ஒற்றை தலைமை தான் அதிமுகவுக்கு வேண்டும் என்று சொல்ல, அதன் தொடர்ச்சியாக it was a choreographed one, சரிங்களா, ரிஹர்சல் பண்ணி வந்தது மாதிரி எல்லாமே ஒற்றை தலைமை தான் வேணும், அண்ணன் EPS தான் வேணும் அப்படின்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ கூட OPSன்னு கருத்து சொல்கிறவங்க அவங்க சொல்லட்டும் அப்படின்னு அமைதியாக தான் அவர் வந்து கருத்துக்களை சொல்கிறாங்க. ஸோ அங்கே கருத்து வேறுபாடு உருவாகிடுது, ஒற்றை தலைமைங்கிற பிரச்சனை. இந்த அடிப்படையில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நாளடைவில் அந்த பொதுக்குழுவுக்கு கூடக்கூடிய இடைவெளி இருக்குங்கள்ல, contact, there was a total disconnect between the two leaders, தொடர்பு இல்லாமல் போயிடுது. எனவே அண்ணன் OPS அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, இந்த பொதுக்குழு வந்து கூடக்கூடாது, இதில் வந்து ஒருங்கிணைப்பாளர்களுடைய அனுமதி பெறாமல் தீர்மானங்கள்லாம் எழுதப்பட்டிருக்கிறது, ஒருங்கிணைப்பாளர்கள் நான் இருவரும் சேர்ந்து அழைப்பு விடுத்த பொதுக்குழுக்கு என்னிடம் கலந்து ஆலோசிக்காமல் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, எனவே கூட்டக்கூடாது என்று ஹைகோர்ட்டில் சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கு தொடுக்கிறார். திரு நீதியரசர் திரு கிருஷ்ண ராமசாமி அவர்களிடம் வழக்கு வருகிறது. அவர் பொதுக்குழு கூடலாம் என்று தீர்ப்பு சொல்கிறார். உடனடியாக நாங்கள் வந்து ஒரு வந்து பெஞ்சில் எங்கள் சீஃப் ஜஸ்டிஸ்ட முறையிடுறோம். உடனே வந்து அவர் வந்து அன்றைக்கு மூத்த நீதியரசராக இருக்கக்கூடிய திரு துரைசாமி அவர்களிடம் இதை ரெஃபர் பண்ணுறாரு. அன்று நள்ளிரவே விடிய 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 வாத பிரதிவாதங்கள் வந்து இல்லை நான் சொல்லி இல்லை சுருக்கமாக சொல்கிறேன்.
இல்ல, இந்த இந்த
அதில் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, 23 இருவரும் உடன்பட்டு ஏற்படுத்திய அப்ரூவ் பண்ணால் அந்த 23 தீர்மானங்கள் தவிர வேறு எந்த தீர்மானம் கொண்டு வரக்கூடாதுன்ட்டு ஒரு கண்டிஷன் போட்டு தான் பொதுக்குழு கூட்டுறதுக்கு அனுமதிக்கிறாரு.
சரி, உடன்பட்டு அப்ரூவ் பண்ண
ஆனால் அதன்படி அந்த பொதுக்குழு கூட்டப்பட்டது. கூட்டப்பட்ட பொதுக்குழுனா ஒரு தீர்மானம், இருவர் அனுமதி இல்லாத தீர்மானம், தற்காலிக ஆய்வுத் தலைவராக திரு தமிழ் மகன் உசேன் கூட்டப்பட்டதாக சொல்லி திரு தமிழ் மகன் உசேன் வந்து என்ன சொல்கிறாருன்னா 11/7/2022 மீண்டும் பொதுக்குழு கூடும் என்று அறிவிக்கிறார் தன்னிச்சையாக, ஆர்பிட்ரரியா. அதை எதிர்த்து 5/7/22 அண்ணன் வந்து OPS அண்ணன் வந்து மீண்டும் வந்து இந்த பொழுதுக்குழு திரு துரைசாமி நீதியரசர் துரைசாமி சொன்னதுக்கு மாறா இவங்க வந்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, அப்ரூவல் இல்லாதன்ட்டு என்ன கோர்ட்டுக்கு போகிறாங்க. இந்த இப்போ தான் அதுக்கு தான் நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு தான் வரேன். இந்த அஃபிடவிட்டில் அண்ணன் ஃபைல் பண்ணார்ல, அப்போ ஃபைல் பண்ணுறப்ப சூட் ஃபைல் பண்ணுறப்ப 5/7/2022 ஃபைல் பண்ண ஒரிஜினல் சூட்டில் என்ன சொல்கிறாருன்னா, திரு அண்ணன் அன்றைக்கு அண்ணன் OPS அவர்கள் ஒருங்கிணைப்பாளர், அண்ணன் EPS அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் என்ன சொல்லி respondent ADMK represented by coordinator and joint coordinator, general council represented by coordinator, joint coordinator and general council members. அடுத்து தனியாக இன்னொரு பிரதிவாதியாக திரு எடப்பாடி பழனிசாமி ஜாயிண்ட் கோஆர்டினேட்டர் என்று சொல்லியும், திரு தமிழ் மகன் ஹுசேன் டெம்பரவரி பிரசிடியம் சேர்மனை சொல்லி நால்வரை வந்து அதை மென்ஷன் பண்ணி தான் அவர் சூட் ஃபைல் பண்ணுறாரு. இந்த நிலையில் இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட் வரையிலும் போகுது. திரு நீதியரசர் கண்ணா என்ன சொல்கிறாருன்னா, இதுவரையில் அதாவது பல லேப்சஸ் வந்து இருக்குது இந்த விஷயத்தை திரு OPS கிட்ட. ஆனால் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து should move on functioning என்னங்களா, அதில் வந்து ஒரு அரசியல் கட்சி என்பது செயல்பட்டாக வேண்டும், ஸ்தம்பித்து விடக்கூடாது. ஏன்னா எனவே இந்த அடிப்படையில் நான் வந்து இதற்கு தடை விதிக்க முடியாது என சொல்லி, ஆனால் என்னன்னா ஓஎஸ் ஒரிஜினல் சூட்டு இருக்குங்கல்ல இங்கே சென்னை ஒரிஜினல், அதை விசாரிக்கக்கூடிய நீதியரசர் இதுவரை நடந்த வாத பிரதிவாதங்களை தீர்ப்புகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் மெரிட் பேசிஸில் வந்து நீங்கள் வந்து விசாரித்து தீர்ப்பளிங்கன்னு தெளிவாக சொல்லிடுறாரு. தேர்ஃபோர் பெட்டிஷன் வாஸ் அட்மிட்டட், தெளிவாக சொல்லிடுறாரு, நியாயம் இருக்குங்கிறத ஒத்துக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து ஸோ இந்த ஒரிஜினல் சூட்டு இப்போ விசாரணைக்கு எடுத்தாச்சு. விசாரணைக்கு எடுக்கிறப்ப திடீர்னு இவர் என்ன சொல்கிறாருன்னா, தன்னை பொதுச் செயலாளர் என்று பதில் மனு தாக்கல் செய்கிறார். என்ன மிக தெளிவாக சொல்லுது என்னன்னா, உங்களுக்கு சட்டம் சொல்லக்கூடிய வந்து சிவில் ப்ரொசீஜர் கோடு சிவில் என்ன சொல்லுதுன்னா, மிக தெளிவாக ஆர்டர் 7 ரூல் 11 என்ன சொல்லுதுன்னா, reject the plaint or preliminary objection வந்து ரைஸ் பண்ணுறப்ப அந்த டைட்டில் சூட் என்ன இருக்குங்களே அதில் உள்ளதை தான் நீங்கள் வந்து இது பண்ணணும். அது மட்டும் இல்லை, தன்னிச்சையாக நீங்கள் பண்ணக்கூடாது. இதுக்கு வந்து அமெண்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து காஸ்ட் டைட்டில் வந்து அமெண்ட் பண்ணணும்னா தனியாக பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். நீதியரசர் அவர்களிடம் தனியாக ஹைகோர்ட்டில் வந்து தனியாக பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும். பண்ணி அனுமதி வாங்கித்தான் ஏற்கனவே இந்த ஜாயின்ட் கோஆர்டினேட்டர்னு ஒரு போட்டிருக்குல்ல, அதை மாற்றி வர பொதுச் செயலாளர் போடுறதா இருந்தால் நீதிமன்றத்தினுடைய அனுமதியை பெற்றுத்தான் நீங்கள் அதை செய்திருக்க வேண்டும் என்று அன்றைக்கு இந்த வழக்கை விசாரித்த நீதியரசர் திரு கார்த்திகேயன் அவர்கள் மிக தெளிவாக சொன்னது மட்டுமல்ல, ரிஜிஸ்ட்ரிக்கே வார்னிங் கொடுத்து அங்கே வந்து அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணியிருக்காரு. எப்படி வந்து ரிஜிஸ்ட்ரி இந்த தவறை பண்ணுச்சு, காஸ்ட் டைட்டிலில் மாற்றம் பண்ணுவதற்கு எப்படி ரிஜிஸ்டர் வந்து இவ்வளோ பெரிய தவறுக்கு அது ஒரு இதாக அதை கண்டுக்காமல் விட்டது என்ன சொல்லி அங்கே வந்து நோட்டீஸே சர்வ் பண்ணியிருக்காரு. அவங்கள பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வழக்கு வந்து இப்போ வந்து இது நீதியரசர்கள் ரொட்டேஷனில் மாறுவாங்கல்ல, இப்போ வந்து நீதியரசர் திரு டி கா ராமன் அவர்கள் முன்னிலையில் இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்த பொழுது அது திரு கார்த்திகேயன் மிக தெளிவாக சொன்னார், பொதுச் செயலாளருங்கிறத மாற்றி நீங்கள் இணை ஒருங்கிணைப்பாளர் காஸ்ட் டைட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இணை ஒருங்கிணைப்பாளர்னே போட்டு கொண்டு வாங்கன்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த அடிப்படையில் இவங்க வந்து பொதுச் செயலாளரை மாற்றி இணை ஒருங்கிணைப்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டு அவரை as per the direction given by the honourable justice இவர் CV Karthikeyan change it from general secretary to joint coordinator மாற்றி மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு கடந்த வாரம் நீதியரசர் திரு டி கா ராமன் முன்னிலையில் வந்த பொழுது நாங்கள் வந்து முறையாக வந்து நீதியரசர் சொல்படி பொதுச் செயலாளர்களை மாற்றி இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டோம். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் ஒன்று போட வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்டாங்க. அப்போ வந்து ஒரு சொன்னது மட்டும் இல்லை, நாங்கள் தாக்கல் பண்ண அந்த மனு வந்து இன்னும் எஸ்ஆர் நம்பர் ஆகலை, சர்வீஸ் ரிஜிஸ்டர் நம்பர் ஆகவில்லை. அன்றைக்கே அவர் எடுக்க வேண்டியது. அவங்க வந்து திரு OPS அவர்கள் சைடில் வந்து இன்னும் நம்பர் ஆகலை அப்படின்னு அவர் நீதியரசர் கவனிச்சு சொன்னோன்னு இந்த வழக்கை வந்து 3 வாரத்துக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். எனவே வந்து இவங்க வந்து அமெண்ட்மெண்ட் பெட்டிஷன் ஒன்று போட்டிருக்காங்கல்ல, அமெண்ட்மெண்ட் அப்ளிகேஷன், அது ஏற்கப்படுமா ஏற்கப்படாதா என்பது மீண்டும் எங்களை பொதுச் செயலாளர் என்று நாங்கள் திருத்த மனு போடுவோம், அதற்கு அனுமதி வேண்டும் என்று அவர்கள் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க.
அழைப்பு
அந்த வந்து இன்னும் நம்பர் ஆகலை, சர்வீஸ் ரிஜிஸ்டர் நம்பர் ஆகாத காரணத்தினால நீதியரசர் வந்து இந்த வழக்கை வந்து 3 வாரங்கள் தள்ளி வைத்திருக்கிறார். எனவே 3 வாரங்களுக்கு பிறகு நாங்கள் எங்கள் சைடில் லீகலாக இதை வந்து அமெண்ட்மெண்ட் பெட்டிஷனுக்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியையும் சூழலையும் அன்றைக்கி, ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டே வந்து இந்த என்ன டைட்டில் சூட் என்ன சொல்லியிருக்கோ அந்த இதுவே கொண்டு போகணும்னு சொல்லியிருக்கனால அதன் அடிப்படையில் தான் போகணும், அந்த மெரிட் ஆஃப் the case தான் போக சொல்லியிருக்கு. எனவே இதை வந்து ரெண்டாவது அவங்க சொல்லலாம் நம்ம எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்குன்ட்டு, எவ்ரி திங் is டெம்பரவரின்னு தான் சொல்லியிருக்கு, அந்த டிஸ்பியூட்டில் தான் டைட்டில் போட்டிருக்கு. எனவே அந்த இதெல்லாம் நாங்கள் எடுத்து வைக்க இருக்கிறோம். எனவே 3 வாரங்களுக்கு பிறகு இந்த இதை வந்து இந்த matter will be taken up by the Honorable Justice T.K. Raman. We will present our side arguments of our side legally.
Okay sir, நீதிமன்றத்துக்குள்ளேயும் வெளியேயும் இந்த வழக்கு எப்படி நடக்குது பொறுத்து பார்ப்போம். உங்கள் இணைவும் கருத்து மிக்க நன்றி.
நன்றி.